உனக்கு கரகத்திலே தாயே பிறந்தவளே, கண்ணனூர் தாயே மேடையம்மா, கரக நல்ல தாயே பிறந்ததம்மா, கண்ணனூர் அம்மா மேடையிலே வேம்பு நல்ல பிறந்ததம்மா, அந்த வித்தநகர் மண்டபம்மா, உனக்கு சூழ நல்ல பிறந்ததம்மா, அந்த சுத்தி வர நாயகியே ஆடிவரும் ஆத்தாடி அழகான பேரழகி, அடிவரும் ஆத்தாடி அழகான பேரழகி, அந்த பம்பன் நல்ல பிறந்ததம்மா, அந்த பறந்தோடி வந்து இடமா, பம்பன் நல்ல பிறந்ததம்மா, அந்த பழங்குமணி மண்டபம்மா, திருசூலி தாயே காட்டேரியே பிள்ளை சூன்யம்மா ஏதேனும் உனக்கு ரத்த காட்டேரி நீதான் அம்மா, அந்த ரணகாளி தாயே வந்து இடம்மா, எவளி பிள்ளி பிசாசு சுனியும் மந்திர காளி சட்டு முண்டி சாமன் மோகினி பிசாசு அனைத்து உலகம் காமல காத்து வந்த சாம்பல பூச வந்த சங்கரியே, சுடுகாடு நடுகாடு தில்லை கருங்காடு வனமும் கோண சக்காரத்தில் அம்மா நீ முதல்வான சத்தியம்மா, நாலு மூலமா கொண்டா அம்மா நடுவான கனக சபா, ஏய் நாலு மூலமா கொண்டா அம்மா நடுவான கனக சபா, ஆத்தாடி ஏய் அம்மா ஆத்தாடி அம்மா அலங்காரி அம்மா பொன்னாலே பூவாலே வாடி வாடி தாயே வந்தவளே, மந்திரம்மா தந்திரம்மா ஏடி உனக்கு அடிவாடி ஆத்தாடி அங்காரி, ஆத்தாடி அலங்காரி வாடி அம்மா பம்ப சத்தம் கேக்குதடி பத்தினியே உத்தமியே உனக்காக வந்தவளே மயமதே அடி மரியம்மா அம்மா மறி கொழுந்து வாசமடி கண்ணபுர நாயகியே நீ காத்திருந்த வேணும் அம்மா, அழகு நல்ல அழகு அம்மா, அழகு நல்ல உனக்கு அழகு அம்மா, ஆயிரம் கண்ணுடையா அந்த பதினாறு கண் படித்த அடி பத்தினிய வாடியம்மா உத்தமிய நான் அழைக்க ஊரை காக்க வந்தவளே பாரம்மா எம் மயமகம் மாரியம்மா, அந்த அம்மை மந்திர சேகரியே அத்தாலே நான் அழைக்க அம்மா அடி வர வேணும் அம்மா, வர பிடிச்சவளே அந்த பட்ட ஊசிக்காரி அம்மா, அந்த நந்தவனம் தோப்புக்குள்ள அம்மா நகமாக வட்டமிட்டு அறுபது அடி புத்துக்குள்ள எழுபது அடி நகம் கொண்ட மகமாரி அம்மா திரு சூழி அம்மா அலங்காரி ஏ மயமகமாரி அம்மா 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 மந்திர சேகரியே அயுமையானவளே.
சாப்பிட்டு வையா, ஒரே சாப்பிட்டு வைக்க.
அம்மா தாடி நான் அழைக்க அம்மா வாடி அம்மா. அடி பொண்ணே பொண்ணே கண்ணே கண்ணே நீதானம்மா. அம்மா வராளம்மா, அம்மா வரம் கொடுக்க. பேரோடும் புகழோடு சீரோடு சிறப்போடு பல்லாண்டு வாழ்த்த வர வேண்டும் அம்மா. தீர்க்க சுமங்கலியா என்றும் பதினாறு பெற்று பேர் வாழ வாழ வேண்டும் அம்மா. அழகான சித்திர ஒரு மாதத்திலே பொன்னான அம்மா தருமபுரி மாவட்டம் பாலகோடு வட்டத்திலே அமானி மல்லாபுரத்திலே உப்பாரபள்ளி வீதியிலே அழகான கோவில் கொண்டிருக்கும் பொன்னஞ்சடிச்சு பூங்கா வனத்தனாக அம்மா முனியப்ப சாமி செல்லி அம்மா அத்தனை ஒன்று கூடி புதுரும் மாறி பூவாடக்காரி என் தாயி எல்லைக்காரி பிடாரி சடாரி பிடாரி அம்மா பூமாதேவி கங்காதேவி அனைத்து உலக தேவர்கள் மூவர்கள் என்ன சிசிகளும் அழகான தேசமெல்லாம் ஆகாசவாணி பொன்னான சித்திர ஒரு மாதத்திலே இந்த அமாவாசை அதிகாலையிலே அம்மனுக்கு மஞ்சளும் குங்குமம் உனக்கு ஜவாத வாசனையும் அபிஷேகம் செய்தோமே.
எதை ஊத்துனா அதுலயே
மஞ்சளுக்கு சொந்தக்காரியே அம்மா மக மாறி நீதான் அம்மா. மஞ்சளுக்கு சொந்தக்காரியே அம்மா மக மாறி நீதான் அம்மா. குங்குமத்தால் பொட்டிக்கிட்டு அம்மா குலங்காக்க வராளம்மா. மாடி மஞ்சளுக்கு சொந்தக்காரியே அம்மா மகமாறி நீதான் அம்மா. குங்குமத்தால் கூடியிருக்கும் அம்மா குலங்காக்க வாரும் அம்மா. மலையாள தாயே தேசமெல்லாம் விளையாட தாயே பெண் பேரந்தா.
உலகையே அதனால
மலையாள தாயே தேசமெல்லாம் அம்மா விளையாட தாயே பெண் பேரந்தா. மக்களை காக்க வந்த மகாதேவியே திரிசூலியே அலங்காரியே ஆத்தாடி நான் அழைக்க மாறும் அம்மா.
எல்லாம் எல்லாம் ஊத்தல, பால் வாசம் பால் ஊத்தல, இது பால் ஊத்தலாம், எண்ணெய் எல்லாம் அப்புறம் ஊத்திக்கலாம்.
அம்மா அலங்காரி பொன்னழகி நீதான் அம்மா. பூவாலே பொன்னழகி நீதான் அம்மா. பொட்டிக்கு சொந்தக்காரி மாறும் அம்மா.
பூஜை பண்ணு.
பெத்தவளே பெரியவளே மாறும் அம்மா. உத்தமியே நான் அழைக்க சக்தி மாமா. கருது செடி விருத்தெடுத்து கருவமாக உருவம் கொண்டு கருவுக்குள்ள இருப்பது யாரு யாரு? கருது செடி விரித்து கொண்டு கருவமாக உருவம் கொண்டு கருத்துக்குள்ள இருப்பவளே யாரு யாரு? அந்த கருவுக்குள்ள இருப்பவளே.
கருணாகந்தா அந்த நாகத்துலே வடிவழகி பேரழகினா அம்மா அஞ்சு தலை நாகம் கொண்டு அம்மா கொஞ்சி விளையாடி வர. அம்மா ஏழு தலை நாகம் கொண்டு அம்மா எழுந்தோடி வந்தாள் அம்மா அம்மா எங்க குலசாமி அம்மா.
உனக்கு சொந்தக்காரியே மகமாரி நீதான் அம்மா.
ஓ அம்மாடி
குங்குமத்தில் குடியிருக்கும் குலநாகம் தேவி அம்மா.
அம்மாடி தாயே வாருமம்மா வரம் கொடுக்க ஆத்தாடி பேரழகி பொன்னின் படுத்து பூவாடக்காரி பேரழகி அம்மா நீதானே வர வேணும் வரம் கொடுக்க வரம் கொடுக்க தாயே தாயே.
வா
மஞ்சள் நல்ல புடவை கட்டி அம்மா மஞ்சள் நல்ல தாயே புடவை கட்டி நம் மக்களை காக்க வந்த மகேஸ்வரி மாமா வெப்பலைக்கு சொந்தக்காரி நீ வினை தீர்க்க வந்தவளே பந்தக்காரி. மாமா வெப்பலைக்கு சொந்தக்காரி எங்க வினைகள் எல்லாம் தீர்க்க வந்த மகமாரி மகமாரி.
மஞ்சளுக்கு சொந்தக்காரியே மகமாரி நீதான் அம்மா.
அம்மாடி
குங்குமத்தில் குடியிருக்கும் குலநாகம் தேவி அம்மா.
பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே அம்மா வந்திடு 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 வரம் கொடுக்க அம்மா வரம் கொடுக்க அம்மா வரம் கொடுக்க.
ஓகே, தேன் அப்படியே கூட.
மானாடமது வாடமது.